ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். செம பரபரப்பான ட்விஸ்ட் இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம். லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம ரகுராம் கிட்ட வந்து பேசுகிறாங்க. எங்களுக்கு என்னமோ இதெல்லாம் பார்த்தா சந்தேகமாக இருக்குது அப்படின்னு அந்த நகையை பார்த்து அங்கே இருக்கிற நாலஞ்சு பேர் வந்து சொல்ல வச்சுருக்காங்க. புவனேஸ்வரியோட டீம் சேர்ந்தவங்க. என்னப்பா அது எங்கள் மேலேயா சந்தேகப்படுறீங்க? நாங்கள் லாக்கரில் வச்சுட்டு லாக்கர்லேருந்து தான் வெளியில் வந்து கொண்டு வந்தோம். எங்களுக்கு சந்தேகமாக இருக்குன்னா அந்த சந்தேகத்தை வந்து நீங்கள் தான் வந்து வெளிச்சத்துக்கு வந்து கொண்டு வந்து காட்டணும். எங்கள் குடும்பத்தை பார்த்து திருடிட்டோங்கிறியா? அந்த எண்ணெல்லாம் எங்களுக்கு வரவே வராதியா? முக்கால்வாசி இதெல்லாம் நாங்கள் தான் கொடுத்தோங்கிற மாதிரி பேசும்போது கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல அங்கே இருக்கிற எல்லாரும். அப்போனா நாங்கள் ஆசாரியை வந்து கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி பார்க்குறோம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே ஆசாரி வந்து வேக வேகமாக வந்து கூட்டிகிட்டு வரதுக்காக ஃபோன் அடிக்கிறாங்க. இதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது, ஐயா என்னை மன்னிச்சிருங்க, யார் வீட்டு நகையை வேணாலும் சோதித்து பார்க்கலாம், ஆனால் ரகுராம் வீட்டில் இருக்கிற அதுவும் லாக்கரில் இருக்கிற நகையை வந்து சோதித்து பார்க்க வந்து கூப்பிட்டுருக்காங்க, அதனால தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்கய்யா, நீங்கள் உங்கள் கடமையை செய்ய வந்திருக்கீங்க, அதனால் எனக்கு துளி கூட வந்து வருத்தம் கிடையாது, தாராளமாக செய்யுங்க. என்னது வந்தோன்னே வந்து உங்களுக்கு ஆதரவாக வந்து பேசுகிறாங்க, என்னையா அப்போனா இவர் உண்மையை சொல்லுவாரா அப்படின்னு சொல்லும்போது, நான் யாராக இருந்தாலும் வந்து என் மனசில் பட்டது மட்டும்தான் சொல்லுவேன். ரகுராம் நல்லவர்னு எனக்கு நல்லா தெரியும், ஆனால் நான் சோதித்து பார்க்க வேண்டிய விஷயத்தில் எது உண்மையோ அதை மட்டும்தான் சொல்லுவேன். என்னை பற்றி எல்லாருக்கும் தெரியும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்குள்ளேயே வந்து சண்டை போடுற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் மாயாவுக்கு வந்து ரொம்ப பட்டமாக இருக்குது. நிச்சயம் இதுக்கு பின்னாடி யார் இருப்பா ஒன்றும் புரியலையே. புவனேஸ்வரி வந்து பிளான் பண்ணி நம்மளை அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருந்தால் நிச்சயம் அது சோதித்து பார்த்தா எந்த பிரச்சனையும் வரப்போகிறதில்ல. ஆனால் இது சோதித்து பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து பிரச்சனை எதுவும் இருந்தால் பிளான் பண்ணி வந்து புவனேஸ்வரி வந்து பண்ணுற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மாயா அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம ஜானகி அம்மாட்ட வந்து பேசுகிறாங்க. எனக்கு என்னமோ வந்து சூழ்ச்சி பண்ணியிருக்காங்களோன்னு நினைக்கிறேன். என்னம்மா சொல்கிற, சூழ்ச்சி பண்ணியிருக்காங்களா? அவங்க சோதித்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஐயா நான் சோதிச்சு பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரகுராம் வந்து பார்க்குறாங்க. அப்படியே வந்து சைடில் சைடில் ஒன்று ஒன்றா வந்து வைக்கிறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறதுனே தெரிலனா எப்போதும் சோதித்து பார்த்தா உண்மையை தானே சொல்வீங்க. அவர் தயங்குறத பார்த்தா நிச்சயம் இது எல்லாம் வந்து சும்மா ஏதோ வேறு ஏதோ ஒரு விஷயம் போல் இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, என்ன சொல்கிறீங்க, சீக்கிரம் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாயா இது எதுவுமே வந்து உண்மை கிடையாது, எல்லாமே வந்து சாதாரண ஒரு விஷயந்தான்னு சொன்னோன்னே ரகுராம்கே தூக்கி வாரி போட்டுருது. என்னமோ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி உங்கள் ஐயா வந்து சொன்னார், எங்கள் வீட்டு லாக்கரில் இருக்கிற நகை அப்படி இப்படின்னாரு, கடைசியில் என்ன ஆச்சு, நீங்களே வந்து விளாண்டுட்டீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து கண்ணா அப்படின்னான்னு சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. இப்படியே சத்தம் போட்டால் என்ன பண்ணுறது? ஐயா என்னையா இது, நம்ம குடும்பத்தில் எப்படியா இப்படியெல்லாம் நடக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே, எங்கள் அண்ணனுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை, இதை சோதித்து பார்க்கணும்னு சொன்னது யார்? ஏயா சோதித்து பார்க்கணுன்னு தான் சொன்னோம், அது பார்த்தாலே எங்களுக்கெல்லாம் தெரியுது அது உண்மையா இல்லை சும்மாவான்னு. அதை பார்த்தா கவரிங் போல தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, அதுவும் பாலிஷ் பண்ணி தக தக தகன்னு மின்னுது, அதை வச்சு தான் நாங்கள் சொன்னோம். இப்போ இதை வந்து சும்மா வந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்களாம் பேசுகிறாங்க.
ரகுராமுக்கு எதுவுமே புரியல. நான் சத்தியத்துக்கு தர்மத்துக்கு கட்டுப்பட்டவன். நம்ம ரகுராம் வந்து பேசுகிறாங்க, இவ்வளோ நேரம் வந்து பத்திரமா வச்சுருந்தீங்க வச்சுருந்தீங்கன்னு சொல்கிறீங்க, இப்போ உண்மையெல்லாம் வெளியில் தெரிஞ்சோன்னு வந்து சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவன் அப்படி இப்படின்னு சொல்லி காமெடி பண்ணுறீங்களா? இவங்களுக்கு இதே வேலையாக போச்சு. அப்போனா இத்தனை வருஷம் வந்து இவங்க இந்த மாதிரி பணத்தில் தான் வந்து செழிப்பாக வந்து இருக்காங்களான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கண்ணா அப்படின்னா திட்டினோன்னே கடுப்பாயிட்டாங்க நம்ம மாயாலேருந்து எல்லாரும். யாரை பார்த்து என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே புவனேஸ்வரி அந்த இடத்துல மகாலிங்கம் எல்லாரும் வந்து நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. பார்வதி அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து சரி ஃபோன் பண்ணி விசாரிக்க வேண்டியதுதான். ஐயா நீங்களாக வந்து எடுத்ததை கொடுத்துட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை, நான் தான் எடுக்கவே இல்லையேங்கிற மாதிரி ரகுராம் வந்து சொல்கிறாங்க அந்த ஊர் முன்னாடி. உடனே வந்து இதுக்கான பொறுப்பு யார்? ரகுராம் நம்பி தானே நம்ம எல்லாரும் கொடுத்தோம், அப்போனா ரகுராம் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அதிகாரிங்களுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அதிகாரிங்களுக்கு ஃபோன் அடித்தோன்னு வந்து அப்படியே வந்து நாலஞ்சு பேர் வந்து வராங்க. வந்து அப்படியே வந்து ரகுராம் கையில் வந்து இது மாதிரி மாட்டுறாங்க. ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் வந்து பேரதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னடா அது, எங்கள் அப்பா கையில் இது மாதிரிலாம் வந்து கட்டுறாங்களேன்னு சொல்லி, அப்பா என்னப்பா இது, எப்படிப்பா இதெல்லாம் நடந்திருக்கு? தனா கவலைப்படாத தனா, உண்மையும் சத்தியத்தையும் யாராலையும் வந்து மறைக்க முடியாது. அப்படியே அது மறைக்கணும்னு நினச்சாலும் உண்மை ஆட்டோமேட்டிக்காக வந்து வெளியில் வந்து தான் ஆகணும். இங்கே சில பேர் செஞ்ச சதினால தான் நமக்கு இது மாதிரி பிரச்சனையாக இருக்குது. யாரும் இதை நினச்சி கவலைப்படாதீங்க, உண்மை வரதான் செய்யும் அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சியாக பட்டமாக வந்து நிற்கிறாங்க ஒட்டுமொத்த குடும்பமும். மாயா வந்து எப்படி ரகுராம் வந்து காப்பாற்ற போகிறாங்கன்னா அல்டிமேட் ட்விஸ்ட்டாக வந்து வச்சுருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.